விஜய் டிவியில் நாம் இருவர் நமக்கிருவர் என்ற சீரியலில் நடித்து வந்த rashmi jayaraj இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சீரியலில் நடிக்கத் தொடங்கியிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகியும் வருகின்றன. சீரியலில் புடவை சகிதமாக தோன்றும் rashmi jayaraj தற்போது இணைய பக்கங்களில் கிளாமருடன் அணிந்து கொண்டு கவர்ச்சியான புகைப்படங்களையும் வெளியிட்டு வருகிறார். தன்னுடைய பளிங்கி போன்ற தொடையழகை காட்டியபடி போஸ் கொடுத்திருக்கும் புகைப்படங்கள் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து தான் வருகின்றன. கொரோனா காலகட்டத்தில் திடீரென நாம் இருவர் நமக்கிருவர் சீரியலுக்கு என் கார்டு போடப்பட்டது. அதன் பிறகு அவசர அவசரமாக அந்த சீரியலின் இரண்டாம் பாகத்தை தொடங்கினார்கள். அந்த சீரியலில் ஹீரோவாக செந்தில் தான் நடித்து வந்தார். ஹீரோயினாக சரவணன் மீனாட்சி புகழ் ரச்சிதா மகாலட்சுமி நடித்து வருகிறார். முதல் சீசன் ஹீரோயினாக நடித்த ராஷ்மி ஜெயராஜ்க்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. கொரோனா காரணமாக பெங்களூரில் இருந்து வந்து அவர் சென்னைக்கு வந்து ஷூட்டிங் செல்ல தயங்கிய காரணத்தினால் இந்த சீரியலிலிருந்து நிறுத்தப்பட்டார். இதன் வெளிப்பாடாக இந்த சீரியலின் இரண்டாம் பாகத்தில் ராஷ்மி ஜெயராஜ்க்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. தற்போது மீண்டும் சீரியலில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அது என்ன சீரியல் என்று நீங்கள் நினைக்கலாம். வேறு எந்த சீரியலும் இல்லை, நாம் இருவர் நமக்கிருவர் சீரியலின் இரண்டாம் பாகமே தான். அதில் முக்கியமான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த rashmi jayaraj தொடர்ந்து பல்வேறு சீரியல்களில் நடித்து கொண்டிருக்கும் இவர் இணைய பக்கங்களில் அவ்வப்போது கிளாமரான புகைப்படங்களை வெளியிடுவதை வாடிக்கையாகவும் வைத்திருக்கிறார். ஒரு குழந்தைக்கு தாயான இவர் கர்ப்ப காலத்தில் இருக்கும் பொழுதும் சரி, குழந்தை பெற்ற பின்பும் சரி, தன்னுடைய தொடை அழகு எடுப்பாக தெரியும் விதமான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை ஈர்த்து வருகிறார். இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி ரசிகர்களின் கவனத்தையும் சுண்டி இழுத்து வருகிறது. சில வருடங்களுக்கு முன்பு வரை கிளுகிளுப்பான புகைப்படங்களை வெளியிடுவது என்றால் அதை சினிமா நடிகைகள் மட்டும்தான் நிலையிருந்தது. ஆனால் தற்போது சீரியல் நடிகைகளும் சினிமா நடிகைகளுக்கு இணையாக கிளாமரான புகைப்படங்களை வெளியிட்டு சினிமா நடிகைகளை ஓரம் கட்டி வருகிறார்கள். அந்த வகையில் சீரியல் நடிகைகள் பலரும் சினிமாவில் ஹீரோயினாகவும் கால் தடம் பதித்து வெற்றி நடிகைகளாகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் ராஷ்மி ஜெயராஜின் இந்த புகைப்படங்கள் இணையத்தையே ஒரு கலக்கு கறக்கின்றன. இதனை பார்த்த ரசிகர்கள் அவருடைய தொடையழகை வர்ணித்து கருத்துக்களையும் பதிவு செய்து வருகிறார்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.